இலங்கை tamil பெண் இயக்குனரும் நடிகையுமான நவயுகா குகராஜா இயக்கி நடித்திருக்கக்கூடிய பொட்டு குறுந்திரைப்படத்தின் விமர்சனத்தை இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கின்றேன். ஒரு நடன ஆசிரியராக வருகின்ற முக்கிய கதாபாத்திரம். அவர் நடன ஆசிரியர் என்றாலே ஒரு அழகும் மங்களமுமாக அவர்களுடைய முகம் மிக அழகாக பொலிவோடு பார்க்கின்ற ஒரு விடயம். அப்படியான ஒருவர் வந்து பொட்டு வைப்பதற்காக கண்ணாடி முன்னே போகின்றார். ஆனால் அவரால் அந்த பொட்டு வைக்க முடியவில்லை. அங்கே அந்த பொட்டு வைக்க முடியவில்லை என்கின்ற அந்த விடயத்தோடு அந்த படம் நகர ஆரம்பிக்கின்றது. அங்கே அவர் அந்த பொட்டை எடுத்து நெற்றியிலே வைப்பதற்காக திறக்கின்ற போது அவருடைய அலுமாரி அலுமாரியிலே அவருடைய சாதனைகளை பறைசாற்றும் முகமாக ஆஹ் வெற்றி கிண்ணங்களும் அவர்களுடைய சான்றிதழ்களும் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. ஸோ அதனூடாக இயக்குனர் இந்த பெண் எத்துணை திறமையானவர் என்பதை ஒரு சிம்போலிக்காக சொல்லிவிட்டார். அந்த சிம்போலிக்காக சொல்லி அந்த நேரத்திலே அவர் பொட்டை வைக்காமலே அங்கே தனது நடன வகுப்பை தொடர்வதற்காக அந்த ஊரிலே நாங்கள் பார்க்கக்கூடிய தட்டுக்கட்டு தட்டுக்கட்டை என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்டையோடு ஆசிரிய பணியை தொடங்குகின்றார். டான்ஸ் கிளாஸ் நடக்குது. கிளாஸ் நடந்து முடிய அவரும் மகளும் வெளியே போவதற்காக வருகின்றார்கள். வெளியே போவதற்காக வருகின்ற போது பக்கத்து வீட்டு பெண்மணி நல்ல அழகான ஒரு உடுப்புகள், ஆஹ் அணி ஆடை அணிகலன்களோடு ஆஹ் உடை ஆஹ் அணிந்து வெளியே வருகின்றார். பக்கத்து வீட்டிலிருந்து வரும் அந்த பெண்மணி இவர்களை பார்த்துவிட்டு விளங்கிவிடும், இன்றைக்கு நல்ல காரியத்துக்கு போகும்போது இவ இவண்ட முகத்துல முழிச்சிட்டு போறேன் என்ற மாதிரி சொல்றான். அந்த பிள்ளை வந்து முகம் மாறி போய் ஏன் இவ இப்படி கோவிச்சு கொண்டு போறா என்ற மாதிரி அந்த பிள்ளை, அவளோட பொம்பளை பிள்ளை அத ஒரு முகச்சுணுக்கத்தோட அதை பாக்குறா. இவர்கள் போய்விட்டார்கள். அதன் பிறகு அவ திரும்ப வீட்டை வர்றா. வீட்டை வந்த நேரம் பக்கத்திலே அவருடைய அயலவர் என்று நினைக்கிறேன் ஒரு சிங்கள பெண்மணி வருகின்றார். ஆஹ் இது ஒரு கொழும்பை பின்னணியாக கொண்டெடுத்திருப்பதால் சிங்கள ஆஹ் அயலவரை காட்டியிருப்பதும் ஒரு ஆஹ் நல்ல ஒரு விடயமாக தொட்டும் தொடாமலும் ஒரு அரசியலையும் பேசி சென்றிருக்கின்றார் இயக்குனர்.
அந்த சிங்கள பெண்மணி சொல்கின்றார், இவள் இந்த நாட நடனத்தை பார்க்கின்ற போதெல்லாம் தானும் நடனமாட வேண்டும் என்று நினைக்கின்றாள் ஆஹ் என்று சொல்லிவிட்டு, அதே நேரம் அவள் அந்த குழந்தையும் இந்த நடன ஆசிரியரின் குழந்தையும் விளையாடுகின்றார்கள். அந்த சிங்கள பெண்மணியின் பிள்ளை அந்த பொட்டை எடுத்து, அவள் நெற்றியில் இருக்கக்கூடிய பொட்டை எடுத்து தனக்கு வைக்கின்றாள். அப்பொழுது அவர் பார்த்து விட்டு சொல்கின்றார், இவள் பெண் பிள்ளையாக பிறந்திருப்பாளோ தெரியவில்லை, போன பிறவியில் எந்த வயிற்றில் பிறக்கின்றார்கள் என்பதை வைத்துத்தானே இங்கு இனம் ஆஹ் என்பது முத்திரை குத்தப்படுகின்றது என்ற மாதிரியான ஒரு விடயத்தை பட்டும் படாமலும் ஒரு அரசியலை அங்கே பேசி சென்றிருக்கின்றார் இயக்குனர் நவயுகா. அதே நேரம் இந்த பிள்ளை பாடசாலைக்கு செல்கின்றாள். பாடசாலையிலே அங்கே ஆசிரியர் பொட்டின் மகத்துவம் பற்றி படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த பொட்டு வந்து ஏன் பொட்டு வைக்கின்றோம் என்கின்ற அந்த விடயங்களை ஆசிரியர் சொல்கின்ற போது அந்த பிள்ளை, அந்த குழந்தை, சிறுமி கேட்ட ஆசிரியரின் கே ஆசிரியரிடம் கேட்ட அந்த கேள்வி சமூகத்தின் மீது வீசப்பட்ட ஒரு சாட்டை அடி. பொட்டு வைத்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்று நீங்கள் சொல்கின்றீர்களே, அப்பொழுது ஏன் எங்களுடைய அம்மா பொட்டு வைக்கல? அப்ப ஆசிரியரும் ஒரு நிமிடம் தடுமாறித்தான் போகின்றார். ஆனால் உங்களுடைய அப்பா இல்லை என்றபடியே அந்த பொட்டை அவரால் வைக்க முடியாது என்று கூறுகின்றார். அந்த குழந்தை கேட்கின்ற அந்த கேள்வி, அப்படியானால் அப்பா இல்லாவிட்டால் எனது அம்மா ஆரோக்கியமாக இருக்க தேவையில்லையா என்று கேட்கின்ற அந்த கேள்வி இந்த சமூகத்தின் மீது வீசப்பட்ட அந்த கேள்வி.
டீச்சர், குங்குமம் வைக்கிறது ஆரோக்கியம்ன்றீங்க, சரி. அப்போ ஏன் எங்கட அம்மா இப்போ குங்குமம் வைக்கிறது இல்லை?
அது அது வந்துமா, அப்பா இறந்துட்டனால அம்மா குங்குமம் வைக்கிறது இல்ல.
சரி டீச்சர், அப்போ அப்பா இறந்தா அம்மா இனி ஆரோக்கியமாக இருக்க தேவையில்லையா? அப்பா இருக்கிற அம்மாக்கள் மட்டுமா சந்தோஷமா இருக்கணும்?
தொடர்ச்சியாக இந்த பிள்ளை வீட்டை வந்துட்டா, வீட்டை வந்து பிள்ளைக்கு இந்த பொட்டு வச்சு பார்க்கணும், இந்த மெட்டி போட்டு பார்க்கணும் இந்த மாதிரியான விருப்பங்கள் இருக்குது. பிள்ளை இதை பார்க்கின்ற போது போட்டு பார்க்கிறா. அந்த நேரம் அம்மாவினுடைய நண்பி ஒருவர் ஆஹ் அம்மாவுக்கு கோல் எடுக்கிறா. கோல் எடுத்து சொல்றா, உம் இப்படி மகளுக்கு நான் ஒரு நல்ல விஷயம் ஒன்று செய்த நான், ஆனால் உனக்கு சொல்லேல, சொல்ல முடியல என்று. அப்ப அம்மா வந்து கொஞ்சம் ஷொக்காகி போய் கேட்கிறா, ஏன் எனக்கு சொல்லேல அப்படின்னா, நீர் மா நீ மாதர் சங்கத்து தலைவிதான், இருந்தாலும் ஓடியாடி எல்லாம் செய்வாய். அதாவது மாதர் சங்கத்திலேயே தலைவியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் கூட தனக்கான குரலற்று இருக்கின்றாள் தான் விரும்பியதை செய்ய முடியாமல் தனக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டு இருக்கின்றாள் என்கின்ற ஒரு விடயத்தை மிக அழகாக இயக்குனர் இந்த காட்சி மூலமாக கூறியிருந்தார். அதேவேளை அதற்கான பதிலை கூற முடியாமல் ஆஹ் மகள் குழப்படி செய்கிறா, நான் வைக்கிறேன் என்று சொல்லி தாய்க்கே ஆன உரிய ஓர் அந்த குணாதிசயத்தோட பிள்ளையை சாட்டி கொண்டவ வைக்கிறான். ஆனா அந்த பிள்ளையை தடவுகின்ற போது, பிள்ளையின் தலையை தடவுகின்ற போது, இந்த நிலைமை உனக்கு வந்துடக்கூடாது என்கின்ற ஓர் ஏக்கம் வந்து அந்த தாயின் கண்ணிலையும் அந்த செய்கையிலையும் புலப்பட்டது. ஆஹ் இது இப்படி ஒரு பிரம் இருக்க, இந்த பிள்ளை வந்து கோயிலுக்கு போறா. கோயிலுக்கு போன இடத்துல அங்க ஒருவர் பொட்டு வைத்தபடி மிக அழகாக இருந்து ஒரு அமைதியாக நல்ல ஒரு ஆஹ் சூழலிலே இருந்து புத்தகம் வாசித்துக் கொண்டிருக்கின்றார். மிக அழகான ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த பிள்ளை போய், ஆன்ட்டி உங்களோட அங்கிள் கிபிர் அடிச்சு செத்துட்டார் தானே, நீங்க பொட்டு வைக்கிறீங்க, ஆரோக்கியமா இருக்குமெண்டா வைக்கிறீங்கன்னு கேட்கிறார். இந்த அடுத்த தலைமுறை மீது நாங்கள் விதைத்து கொண்டிருக்கின்ற அந்த விதைகளின் வெளிப்பாடு மிக அழகாக அங்கே காட்டப்பட்டது. அந்த கேள்விக்கு அந்த பெண்மணியும் மிக அழகாக அந்த பெண்ணை கூப்பிட்டு, குழந்தையை கூப்பிட்டு தனக்கு பக்கத்திலே இருத்தி வைத்து கொண்டு சொல்கின்றார், பொட்டு நீங்க ஏன் வைக்கிறீங்க? அப்ப அவ உம் அப்படி என்று யோசிக்கல திருப்பி சொல்றா, பொட்டு வச்சா நீங்க எப்படி இருப்பீங்க? நான் வடிவா இருப்பேன், அம்மன் மாதிரி இருப்பேன். ஆஹ் சிம்போலிக்காக சொல்லப்படுகின்ற விடயங்கள், ஆஹ் அம்மன் மாதிரி இருப்பேன் என்கின்ற விடயங்கள், பல விடயங்களை நவயுகா இந்த கதையினூடாக தொட்டு செல்ல முனைந்திருக்கின்றார். ஆஹ் அந்த பெண்மணி கூறுகின்றார், வச்சா வடிவா இருப்பீங்க தானே, அதுதான் எங்களுடைய மனசுக்கு பிடிச்சதை நாங்க செய்யறதுக்கு யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு முக்கியம் இல்லை, எங்களோட மனசுக்கு பிடிச்ச விஷயத்த அதை நாங்க செய்யலாம் என்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்கின்றார். அது ஒரு பெண்ணிய கருத்தாக நவயுகாவின் இயக்கத்திலே நான் பார்க்கின்றேன். இதேவேளை ஆஹ் இந்த குழந்தை வீடு சென்று அம்மாவின் துயரங்களை எல்லாம் பார்க்கின்றதும், அந்த பொம்மைக்கு பொட்டு வைத்து அழகுபடுத்தி பார்க்க வெளிப்படுத்துவதும் ஆக அந்த குழந்தையின் மனதிலே இருக்கக்கூடிய அந்த கனமான சிந்தனை, ஆஹ் ஏன் இந்த அம்மா பொட்டு வைக்கல என்ற அந்த பெரிய கேள்வி ஒரு பெண் குழந்தையின் மனசுல உதிர்த்திருக்கிற அந்த விஷயத்தை மிக அழகாக காட்டியிருந்தார். ஆஹ் அதே நேரம் அந்த குழந்தை இறுதியாக ஆஹ் தாய் போய் தன் பாட்டுல சமைச்சு கொண்டிருக்க, அம்மா கண்ணை மூடுங்கோ என்று சொல்லி போட்டு ஆஹ் அந்த குழந்தை போய் பொட்டு எடுத்து வந்து அம்மாக்கு வச்சு இப்ப பாருங்கோமாண்டு கண்ணாடியில காட்டுறதும், அந்த அழகிய ஆசிரியர் நல்ல வடிவான ஒரு கொழும்பு தமிழோ தமிழ்ல தன்னுடைய பிரதேச தமிழ்ல நல்ல வடிவாக ஒரு தமிழ்ல கதைத்து ஆசிரியருக்கே உரிய தோற்றத்தோட பொருந்தி போன அந்த பெண்மணி ஸ்டிக்கர் பொட்டை எடுத்து வச்சுட்டு பிள்ளைகளுக்கு படிப்பிச்ச பிறகு இந்த பொட்டு வைக்கின்றதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை கருத்தில் கருதி ஆஹ் அந்த ஸ்டிக்கர் பொ பொட்டை நீக்கிட்டு அந்த பொட்டை நெற்றியில ஆஹ் சாந்து பொட்டு மாதிரியான அந்த குங்குமத்தை எடுத்து நெற்றியில வச்சு கொண்டு போறா என்கின்ற இந்த சமூக ரீதியான பல கருத்துக்களை ஆஹ் சமூகத்தின் மீதான ஓர் விமர்சனத்தை தன்னுடைய இந்த சிறிய குறுந்திரைப்படத்தின் மூலமாக ஆஹ் சொல்லியிருக்கக்கூடிய பொட்டு வாயிலாக சொல்லியிருக்கக்கூடிய tamil பெண் இயக்குனர் நவயுகா குகராஜா ஆஹ் வளர வேண்டியவர், அவர்களுக்கு அவருக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டியவை என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே வந்து அந்த நாம் யாருக்கும் மேலானவர்களும் அல்ல, நமக்கு கீழே யாரும் அல்ல என்கின்ற அந்த பெண்ணியத்த சிந்தனை என்றே நான் சொல்லுவேன். அந்த விடயமும் அவர் பெண்ணிய சாயலோடு எங்கிருந்து வளர்ந்திருக்கின்றார் என்கின்ற அந்த விடயத்தையும் எங்களுக்கு தொட்டு சொல்கின்றது. ஆஹ் நல்ல ஒரு திரை குறுந்திரைப்படம். அந்த பொட்டு வைப்பதால் என்ன நன்மைகள் என்பதை நீங்கள் அந்த குறு குறுந்திரைப்படத்தை யூடியூப்லேயே தேடி பார்த்து கொள்ளலாம். பார்த்து கொள்வதனூடாக நீங்கள் அந்த குறுந்திரைப்படத்தின் முழுமையான காட்சிகளையும் காணொளிகளையும் பார்க்கலாம். மிக அழகாக அந்த கோயில் அந்த அழகிய காட்சிகளோடு அந்த குழந்தை அவர் சொன்ன மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யறதுக்கு என்ன தடை என்று அந்த பெண்மணி கேட்டோன்னு ஓடி போற அந்த காட்சியும், பிறகு அந்த குழந்தை பொட்டை வச்சுட்டு முகத்தை அம்மாக்கு காட்டுகின்ற போது நவயுகா முகத்துல இருந்த அந்த நடிப்பும், அந்த அம்மாண்ட முகத்தில இருந்த அந்த நடிப்பும் தத்ரூபமான அந்த வலிகளும் வந்து மிக அழகாக இந்த படத்தை ஆஹ் பேசி சென்றிருந்தது. வாழ்த்துகள் நவயுகா. ஆஹ் நவயுகாவை தேடி வாய்ப்புகளும் ஆஹ் நல்ல மேலும் பல சிறப்பான பெருந்திரை படங்களை அவருக்கு வர வேண்டும் என வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்னும் ஒரு குறும் திரைப்படத்தின் விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் றோஷினி. நன்றி, வணக்கம்.